இப்போ அஜித்குமார் அவர்களுடைய ஜாதகத்துல 2030க்குள் அரசியலுக்கு இவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. செவ்வாய் ராகுவோடு இணைந்ததனுடைய விளைவுகள் தான் அதிகமான ஆபரேஷன். ஏதேனும் ஒரு அரசியல் அரசு துறை சார்ந்த விஷயங்களில் அஜித்குமாரை நாம் காணலாம். நேரடியான அரசியலுக்கும் வாய்ப்பு உண்டு, மறைமுகமான அரசியலுக்கும் வாய்ப்பு உண்டு. நிச்சயம் அரசியலுக்கு இவர் வருவார். வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நடிகர் அஜித்குமார், தலை அஜித்குமார் அவர்களுடைய ஜாதகம். அஜித்குமாரை பத்தி தெரியாதவங்க இருக்க முடியாது. கிட்டத்தட்ட உலக அளவில் ஒரு நடிகராக மட்டுமல்ல, ஒரு கார் பந்தய வீரராகவும் தன்னை காட்டிக்கொண்டு உலக அளவில் ஒரு புகழோடு இருக்கிறார். தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு தன்னுடைய நிழல் கூட அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது. தன்னுடைய வார்த்தைகளில் கூட ஒரு கனிவு, பணிவு, ஒரு அதிர்வு இல்லாமல் பேசக்கூடிய ஒரு ஆள். அப்படி ஒரு நல்ல மனிதரை பற்றியான ஒரு ஜாதகத்தை நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்குறோம். இதில் இவருடைய ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா 1/5/1971 பிறந்திருக்கிறாரு. கடகராசி, பூசம் நட்சத்திரம், சிம்ம லக்னம், சப்தமி திதி, வனிசை கரணம். அதாவது இப்போ இவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில் சனி புத்தி. இந்த சுக்கிர திசை சனி புத்தியானது முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் 2028. 2032 இவருடைய அந்த சுக்கிர புத்தியானது முடிவுக்கு வருகிறது. அப்போ என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்று மறைந்த புதன் நிறைந்த செல்வம் என்று சொல்லுவார்கள். புதன் மறைந்தால் அறிவு பசி, ஒரு அறிவாளியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. புதன் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களில் சினிமா, கலை, நாட்டியம், நடனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதான் ஒரு படத்துல அவர் டான்சராக கூட நடிச்சிருப்பாரு. புதன் என்பது அலி கிரகம். அந்த டான்சராக வரக்கூடிய அமைப்பு கூட பார்த்தீங்கன்னா ஒரு அலி கிரகம் போல அவர் செயல்பட்டிருப்பார். அப்போ அந்த புதன் சுக்கிரனோடு இணையும் போது ஒரு கலை சரஸ்வதியினுடைய முழு ஆசீர்வாதமும் அவருக்கு கிடைக்கும். அந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். பத்துக்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்று குருவினுடைய வீட்டில் அமர்ந்திருப்பதால இவருக்கு நல்ல ஆன்மீக சிந்தனைகளும், அந்த ஆன்மீகத்தை ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியான முறையில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. இவருடைய ஜாதகத்தில் 2030க்குள் இப்போ அஜித்குமார் அவர்களுடைய ஜாதகத்துல 2030க்குள் அரசியலுக்கு இவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய திசை ஆரம்பிக்கிறது. இந்த லக்னாதிபதி சூரியன் இவருக்கு அதுவும் உச்சம் பெற்று இருக்குது. சூரியன் உச்சம், சுக்கிரன் உச்சம், செவ்வாய் உச்சம், சந்திரன் ஆட்சி. இப்படி இவருடைய கிரகங்கள் எல்லாமே ஒரு மனிதனுக்கு நடக்க ஜென்ம நட்சத்திரமானது. இவருக்கு கடக ராசி பூச நட்சத்திரமா இருக்கிறதுனால ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அரசியல் தொடர்புடைய ஜாதகங்கள் எல்லாமே கடகம் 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 கடகத்திலே முடியும். இப்போ இவர் அஜித்குமார் அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அரசியல் பலம் மிக்க ஜாதகமாக இது கருதப்படுகிறது. பத்துக்குரியவன் உச்சம், அதுவும் எதிர் நட்சத்திரத்துல அமையல. சூரியன் உச்சம், அதுவும் எதிர் நட்சத்திரத்துல அமையல. அரசியல் பலமிக்க ஜாதகம் ஒரு கிரகம்னா சூரியன் தான், ராஜ கிரகம். சிம்ம லக்னத்துக்கு அதிபதி சூரியன் தான். அப்போ அவர் உச்சம் பெற்று எதிர் நட்சத்திரத்தில் இல்லாமல் இருப்பது ஒரு வகையில் ஒரு நல்ல விஷயம்தான். இந்த சப்தமி திதியானது என்ன மாதிரியான நிலைகளை இவருக்கு வாழ்க்கையில கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சப்தமி திதியில் ஒரு குழந்தை பிறந்தால் ஒன்று தாயை பிரிக்கும், அல்லது தந்தையை பிரிக்கும், அல்லது தாயும் தந்தையிடமிருந்து தன்னை பிரிக்கும். இளம் வயதில் கடுமையான போராட்டங்களை சந்தித்திருப்பார். ஒரு தகப்பனாருடைய அனுசரணை இல்லாமலோ அல்லது தகப்பனாரை சந்திக்க முடியாமலோ, பாசம் இருந்திருக்கலாம், நல்ல அரவணைப்பு இருந்திருக்கலாம், தகப்பனாரை சந்திக்க முடியாத ஒரு தூர தேசத்துல தகப்பனார் இருக்கிற மாதிரியோ, இவர் எங்கேயோ இருக்கிற மாதிரியோ, பாட்டி வீட்டுல தங்கி படிக்கிறது, ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது, இப்படி குடும்ப வாழ்க்கையை துறந்த நிலையில் தாய் தகப்பனை நினைத்து ஏங்கி வாழ்ந்திருப்பார். அந்த தாக்கமானது இவர் மனசுல வந்து ஒரு விதமான அமைதியை கொடுத்துருச்சு. சந்திரன் கேது இணைந்தால் அமைதி, அதுவும் நிசப்தம். அவருக்கு வந்து இந்த கச்ச கச்சையே பிடிக்காது. சினிமாலெல்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல அஜித், அந்த அஜித்தே கிடையாது அவர். அவருக்கு வந்து அமைதி, அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதாவது அந்த கேது அந்த தன்மையெல்லாம் கொடுப்பார். தன்னுடைய நிழல் கூட அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல அவரு ரொம்ப கரெக்டா இருப்பார். இப்ப இந்த 2030க்குள் அரசியல் என்ட்ரிக்கான வாய்ப்பு ஏன் காட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் பலமிக்க கிரகங்கள் எல்லாமே பலமாகவே அமைந்திருக்கிறது. இந்த செவ்வாய் ராகுவோடு இணைந்ததனுடைய விளைவுகள் தான் அதிகமான ஆப்ரேஷன், அதிகமான ஆக்சிடென்ட். அதுவும் அந்த ராகு பகவான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே. இவருக்கு அடிபடுவதாக இருந்தால் இடுப்புக்கு கீழே அடிபட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் ராகு இணைவு மட்டும் இவருக்கு ஒரு மைனஸ். அதே மைனஸ் தான் எதிரிகளை பந்தாடக்கூடிய அமைப்பையும் கொடுக்கிறது. நல்லதை கொடுக்கறதும் அதான் கொடுக்குது, தீமையை கொடுக்கறதும் அதான் கொடுக்குது. என்ன பிரச்சனைனா இந்த சனி புத்தி, கிட்டத்தட்ட இந்த சனி புத்தி இப்போ கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கிறதுனால இவருக்கு வந்து எதுலையுமே நாட்டம் போகாது. ஏன்னா அந்த சனி மட்டும் எதிரிடை நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறார்.
அந்த சனி கிருத்திகை நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பூச நட்சத்திரத்துக்கு சனி வந்து எதிரிடை நட்சத்திரமாக அமர்வதால் அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஆனா அதுல என்ன பிளஸ் பாயிண்ட் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தீமை செய்யக்கூடிய கிரகம் எதிர் நட்சத்திரத்தில் அமர்ந்தால் அது பிறகு நன்மை செய்யும். அது கிருத்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் அரசியல் கிரகம். அந்த சூரியன் இவருக்கு லக்னத்துக்கு அதிபதி, அவர் சனியினுடைய காலில் போய் உட்காந்துருக்கார். அப்ப என்னன்னா, இவருக்கு அரசியல் யோகம் இவரை தேடி வரும். 2030க்கு பிறகு அரசியல் என்ட்ரி ஆகிறத நாமெல்லாம் பார்க்கலாம். அப்போ சில ஜாதகங்கள் நல்லா இருக்குது அப்படின்னாச்சுனாலே அவங்க வாழ்க்கையும் நல்லா தான் இருக்குது. என்னடா புகழ் பெற்றவர்கள் ஜாதகம் மட்டும் இப்படிலாம் இருக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது நல்லா தான் இருக்குது. அதனாலதான் அந்த மாதிரி புகழ் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் அவங்களுக்கு கொடுக்குது. அதனால 2030க்கு பிறகு அஜித்குமாருடைய வாழ்க்கை நிலைகள் மாறப்போகிறது. மக்கள் சேவையை நோக்கி அவர் பயணிப்பார். ஒரு அரசாங்க தூதராக கூட அவர் நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு மத்திய அரசினுடைய அரசாங்க தூதராகவோ இந்திய நாட்டினுடைய அரசாங்க தூதராகவோ செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதேனும் ஒரு அரசியல் அரசு துறை சார்ந்த விஷயங்களில் அஜித்குமாரை நாம் காணலாம் இனி வரக்கூடிய காலங்களில். நேரடியான அரசியலுக்கும் வாய்ப்பு உண்டு, மறைமுகமான அரசியலுக்கும் வாய்ப்பு உண்டு. நிச்சயம் அரசியலுக்கு இவர் வருவார். எந்த துறையிலாவது அவர் வந்து சாதிப்பார். அவர் எந்த துறையை அவர்கள் நம்பி ஒப்படைக்கிறாங்களோ அந்த துறையை புகழடைய செய்வார், நம் நாட்டிற்கு பெருமை சேர்ப்பார். நேயர்களே, இனி வரக்கூடிய எபிசோட்ல விஜய் ஜாதகமும் அஜித்குமாருடைய ஜாதகத்தையும் ஒப்பிட்டு இந்த இருவருடைய ஜாதகத்தினுடைய நிலைகளில் யார் ஜாதகம் மிக சாதகமாக இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.